ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக
Time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
அப்பாசு என்கின்ற நாச்சியப்பன் சுந்தரி குடும்பத்தார்கள் சார்பாக காஞ்சிரங்குடி ஆதித்தன் அவரது செவலக்காளை.
அந்த காலையினை எப்படியும் பிடித்து பரிசு தொகை வென்றே தீர்வோம் என ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் பள்ளத்தூர் தர்ம முனீஸ்வரர் துணையோடு SPK நண்பர்களா
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு மாட்டிட உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காலையா?
இதற்கு அடுத்தபடியாக கிருஷ்ணாபுரம் இளைஞர்கள் சார்பாக கொட்டக்குடி நாச்சியப்பன் அம்பலம் அவரது காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக புதுக்கோட்டை மாவட்டம் கல்லுமேடு காட்டுமுனி குழு வீரர்கள்.
அண்ணே முன்னாடி உட்காருங்க தம்பி, எல்லாரும் உட்கார்ந்துருங்க.
புதுக்கோட்டை மாவட்டம் கல்லுமேடு காட்டுமுனி குழு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு மைதானத்துக்கு வந்திருக்க அடுத்த சுற்றுக்கு.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை அப்பாஸ் நினைவு என்கின்ற நாச்சியப்பன் சுந்தரி குடும்பத்தார்கள் சார்பாக காஞ்சிரங்குடி ஆதித்தன் அவரது செவலக்காளை
அப்பா அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் பள்ளத்தூர் தர்ம முனீஸ்வரர் துணையோடு SPK நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு சிறப்பு பரிசாக வீர தமிழர் வடமாடு பேரவையினுடைய மாநில கௌரவ தலைவர்
தொழிலதிபர் KTR பாத்திர கடை பர்னிச்சர் கடை உரிமையாளர் KTR Thangaraj சார்பாக ட்ரெஸ்ஸிங் டேபிள் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா?
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆறுமுகம்
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா? தற்சமயத்திலே ஆண்டு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை அப்பாஸ் என்கின்ற நாச்சியப்பன் குடும்பத்தார்கள் சார்பாக வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியிலே தனக்கென்று தனி ரசிக பட்டாளத்தை உருவாக்கி கொண்டிருக்கின்றார்.
களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை அன்று முதல் இன்று வரை தனி ரசிகர் பட்டாளத்தை உருவாக்கிய
வடமஞ்சு விரட்டில் ஜாம்பவான் பட்டம் பெற்ற
2017, 18, 19, 24 வரை ஜாம்பவான் பட்டம் பெற்று ஆடிக்கொண்டிருக்கின்ற
காஞ்சிரங்குடி ஆதித்தன் அவரது செவலை காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த மண்ணள்ளி கண்ணுக்கு நேர தூவுறது, காலுக்கு நேர தூவுற வேலையெல்லாம் இருக்கக்கூடாது. சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்,
கை தட்டுங்கள், உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தம்பி தப்பக்கூடாது, லாஸ்ட் வார்னிங் உனக்கு.
சீட்டி அடியுங்கள்,
கை தட்டுங்கள்,
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
தம்பி வெள்ளப்படிங்க, பேசாம உட்கார்ந்து இருக்காருந்தா உட்காரு சப்சூடா, இல்லைன்னா வெளியே நின்று கத்து.
சீட்டிடுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
கையில கேமரா வச்சுக்கிட்டு கத்தி கிடக்குறீங்க.
சீட்டிடுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
பொது ஆளா வந்துட்டீங்கன்னா பொது ஆளா வந்துடணும். டீமோட வந்தீங்கன்னா டீமோட வந்துடணும். ரைட். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசு இல்லை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா.
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
இதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக கிருஷ்ணாபுரம் இளைஞர்கள் சார்பாக கொட்டகுடி நாச்சியப்பன் அம்பலம் அவரது காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக புதுக்கோட்டை மாவட்டம் கல்லுமேடு காட்டுமுனி குழு வீரர்கள் தங்களை தயார் நிலைப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வருமாறு அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
உள்ளூர் மாடு உங்க பக்கத்து மாடு ஆடிக்கிறதுக்கு பூரா அமைதி அறிக்கையில் என்ன கல்யாணக்காரருக்கு வந்த மாதிரி. அல்ல ஜோர கைதட்டுங்கள், சீட்டிடுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் மூக்க மருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசு இல்லை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா. மாட்டுப்புட்டி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக புதுக்கோட்டை மாவட்டம் ராப்பூசல் முருகானந்தபுரம் சார்பாக 1001, திருச்சி பப்ளு சார்பாக 1001 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
காலை களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவடைந்து விட்டதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார்.
நல்லா ஜோர கைதட்டுங்க.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மறந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா.
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் தொடுத்து சொல்லி தீர்த்தாலும் சொந்தமன் வீரம் குறையாது என்பதற்கு இணங்க
ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிரங்குடி கிருஷ்ணாபுரம் மண்ணுதா எங்க ஊரு.
அழகு முத்துக்கோன் அருளால் ஆடுதுபாறு திருத்தேரு.
அதை கண்டு அசந்து போய் நிக்குது பார் பக்கத்து ஊரு. திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காளையா இல்லை திறன் கொண்ட வேங்கையா என்ன பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா? ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா, 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள்.
நேரங்கள் கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக காஞ்சிரங்குடி கிழக்கு புதுநகர் சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். திருச்சி பப்ளு சார்பாக 1001, புதுக்கோட்டை மாவட்டம் ராப்பூசல் முருகானந்தம் பிரதர் சார்பாக 1001 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். சீட்டி அடியுங்கள். சிறப்பாக இன்றைய தினம் நடைபெறக்கூடிய வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியிலே பெண்களுக்கு ஆண்களுக்கு ஒரு நற்செய்தி. சிறப்பாக குலவையிடும் பெண்களுக்கு ஒருவன் மோதிரம், சிறப்பாக விசிலடிக்கும் ஆண்களுக்கு ஒருவன் போதிரம் வழங்கப்படும். வழங்கப்படும் நாள் பிப்ரவரி மாதம் 31ஆம் தேதி அன்று வழங்கப்படும். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
உங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்க மருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்? வெல்ல போவது யார்?
யாரை அடிக்க அடிக்க போறியா என்ன?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
துடிப்பான
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
இன்றைய வீரம்
நாளைய வரலாறு.
நம்மெல்லாம் வந்தது விவேக் கொஞ்சம் ரிலாக்ஸா இருக்க மாதிரி தெரியுது. எங்க விவேக்க கூப்பிடு, மைக்க கொடுக்க. சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
துடிப்பான காளையா?
துடிப்பு மிக்க வீரர்களா?
இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சிக்கு எங்களை எல்லாம் அழைத்து வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற வீர தமிழர் வடமாடு பேரவையினுடைய மாநில துணைத் தலைவரும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட துணை செயலாளரும் மாவட்ட கவுன்சிலர் அருமைக்குரிய அப்பா காஞ்சிரங்குடி திரு கே ஆதித்தன் அவர்களுக்கும், மேலும் எங்களை அழைத்து வந்து வருகை கொண்டிருக்கின்ற அன்பு சகோதரர் சிவகங்கை மாவட்டம் என்றாலே சோழம்பட்டி ஆட்ட நாயகன் அருமைக்குரிய அன்பு சகோதரர் கனவு கன்னிகளின் கதாநாயகன், காளையின் காதலன், கபடியின் கதாநாயகன், மின்சாரத்தின் மின்னல் நாட்டரசன்கோட்டை பாலா அவர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை உறுத்தாக்கி
தற்சமயத்திலே சீட்டில் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
மேலும் இங்கு வருகின்றிருக்கின்ற எஸ் எம் மலா மலா அவ வருவாளா. சீட்டி அடியுங்கள்.
கடைசி 10 நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் 10 மினிட்ஸ், 10 நிமிடம்.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
உங்களது கரபோசை
வீரர்களின் ஊக்க மருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
உப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்.
சத்தமில்ல ஆட்டம் வீறு குறைந்து ஏங்க.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்றுவான்.
ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழனின் மார்தட்டி சொல்லும் ஆட்டம்
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனமணக்குது.
கிருஷ்ணாபுரம் மண்ணிலே காலையும் சிலுசிலுக்கின்றது.
சிலிர் சிலிர்க்கின்ற காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடி துடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
தாவணி தொட்டு கண்ணியின் கைபிடிக்கும் இளைஞனுக்கு காளையின் கொம்புகள் கண்ணியின் கைகளை விட பெரிதல்ல. இருமலை நடுவே உறவாடும் வீரனுக்கு திமிழ் கட்டி அணைக்க இது ஒன்றும் புதிதென ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
இந்த வசனத்துக்கு விளக்கத்தை முத்துமணி கிட்ட சாயந்தரம் போயில சொல்லிட்டு போயிரும். சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்க. வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காளையா?
துடிப்பு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிக்க வீரர்களா?
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்க. வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா?
சிறப்பு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிக்க வீரர்களா?
ஒருவேளை நம்ம பேசுறது எல்லாரும் தூக்கம் வர்ற மாதிரி இருக்குன்னு நினைக்கிறேன். அப்படித்தானே? மைக் செட்டு கொண்ட சவுண்டு வச்சாருன்னா நானும் தூங்க விட மாட்டேன். மைக் செட்டுக்காரனே நறுக்குன்னு சவுண்டை ஏத்துக்க.
சீட்டிய
டான்ஸ்கார புள்ள சொன்னா மட்டும் ஏத்துறிய மூடிய திறந்துக்கிட்டு.
சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார்?
உங்களது கரவோசை பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடு.
வீரர்களின் ஊக்கம் அருந்த இங்க உள்ள பெண்களுக்கு கொலை விட தெரியாதுன்னு அப்பதே சொல்லிட்டாங்க, பேசாம இரு.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா,
சீட்டி அடியுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே
ஏவுகணை நாயகன்.
சீட்டிடுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடு களத்தே கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை அப்பா செல்கின்ற நாச்சியப்பன் சுந்தரி குடும்பத்தார்கள் சார்பாக வட மஞ்சு விரட்டினுடைய ஜாம்பவான் பட்டம் பெற்ற காஞ்சிரங்குடி ஆதித்தன் அவரது செவலை காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் பிடித்து பரிசு தொகை வென்றே தீர்வோம் என ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் பள்ளத்தூர் தர்ம முனீஸ்வரர் துணையோடு SPK நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார். உட்கார்ந்து தம்பி எந்திரிச்சிருங்க. சீட்டி அடியுங்கள்,
கை தட்டுங்கள்.
கை தட்டுங்கள்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரபூசை
உங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்புட்டி தம்பி எந்திரிச்சிருங்க தம்பி. மாட்டுப்புட்டி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
துடுப்பான காளையா,
சிறப்பான காளையா,
துடிப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா?
ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிக்க வீரர்களா? உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ். கடைசி
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ். ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே உலக நாடுகளை திரும்பி பார்க்க வைத்த தென்னாட்டு ராமேஸ்வரம் தெய்வம் என்னும் அப்துல் கலாம் பெருமை சேர்த்திட
அப்பா சென்கின்ற நாச்சியப்பன் சுந்தரி குடும்பத்தார்கள் சார்பாக வட மஞ்சு விரட்டு நிகழ்ச்சியிலே தனக்கென்று தனி ரசிக பட்டாங்களை உருவாக்கிய வட மஞ்சு விரட்டின் ஜாம்பவான் பட்டம் பெற்ற காஞ்சிரங்குடி ஆதித்யன் அவரது செவலை காலை
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீருவோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் பள்ளத்தூர் தர்ம முனீஸ்வரத்தினையோடு SVK நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 4 நிமிடம்.
மது மாது மங்கையை மறந்து சந்திரனை வணங்கி இந்திரனாக களம் பதித்து காளையை அடக்கி காளையை நெற்றி திலகத்தில் மல்லிகை பூவை எடுத்து கன்னியின் கரு கூந்தலில் மலர் சூடி தாவணி முந்தானியில் என்னால் முடியும் முன்னே மஞ்சள் கயிற்று மூன்று முடிச்சிற்காக ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் பள்ளத்தூர் தர்ம முனீஸ்வர் துணையோடு SVK நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, வெல்ல போவது யார்?
சிறப்பான காளையா, ஆற்று மிக்க காளையா, வெல்வது யார்? காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா, நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
துடிப்பான காளையா, ஆட்டங்கள் புதிதல்ல. எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றால
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 3 நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டு உள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் 3 மினிட்ஸ், கடைசி 3 நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கம ஊக்கம அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், உங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
எல்லோரு கையிலையும் செல்லு செல்லு, எங்கு நிறைந்திருக்கு செல்லு செல்லு, படிக்கிற பிள்ளைக்கு தேவையா செல்லு, இதுவா நாகரிகம் சொல்லு. பொண்டாட்டி அடிச்சா கண்டுக்க மாட்டேன், வப்பாட்டி அடிச்சா வலியக்க பேசுவேன், புளிய மரத்துல முட்டுவேன். அந்த செல்லாலே 108க்கு தகவல் சொல்லி ஏத்திட்டு.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 2 நிமிடங்கள்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் 2 மினிட்ஸ், கடைசி 2 நிமிடம்.
கடைசி 2 நிமிடம். எங்க மாத்திரம் போட்டினா இதுலயா போட்டு? காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா,
துடிப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருநிற நாயகனா, ஐயா தந்த வீரமா, வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரம் அந்த வரலாற்றை பதிக்க போவது காளையா
நாளைய வரலாறு காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
எங்க பாப்பா எல்லாம் ஜோரா சீட்டியலிகள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரே நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டு உள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் 1 மினிட், கடைசி ஒரே நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்,
அப்பா சென்கின்ற நாச்சியப்பன் சுந்தரி குடும்பத்தார்கள் சார்பாக ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிரங்குடி ஆதித்தன் அவரது சவலை காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றதா. இன்றைய களம் 100வது களம். 100வது களம்.
100வது களத்திலே மிக 100வது வெற்றி.